My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸுக்கு தான் இதில் இருக்கக்கூடிய பார்டரை ரவுண்டு கழுத்துக்கு வந்து நம்ம வந்து பார்ட்ரு வந்து கொடுத்து அந்த பார்டருக்கு மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கட் பண்ண பார்டரை ரவுண்டு கழுத்துக்கு எப்படி அழகாக திருப்புறது, எப்படி வந்து திருப்பி தையல் போடுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸில் வந்த பெரிய பார்டர் ரெண்டுத்தையும் நம்ம வந்து கைக்கு வந்து கொடுத்துட்டோம். ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தைச்சிட்டோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்ட்ரு பேக் சைடும் பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் மடித்து தையல் போட்டு லைனிங் துணியை நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஃப்ரண்ட் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணணும். மேல் பக்கம் கழுத்து அகலம் மார்க் பண்ணிட்டோம். கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா கழுத்தினுடைய இறக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பேக் சைடு வந்து லைனிங் துணி ஜாயின் பண்ண பிறகு ப்ளவுஸ்னுடைய உயரம் ஷோல்டர் ஜாயின் பண்ணால் கரெக்டாக இருக்கா அப்படின்றது ஒரு முறை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து கழுத்தினுடைய அகலம் மேல் பக்கம் இருக்கிறத விட கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து கோடு போட்டு ரவுண்டு வரைஞ்சி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு கழுத்தை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டான ரவுண்ட் நெக் டிசைன்லாம் கிடையாது, சிம்பிளான ரவுண்ட் நெக் டிசைன் தான். அதாவது சேரீயில் வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெயிட் பார்டரை ரவுண்டு கழுத்துக்கு அழகாக எப்படி வந்து ஃபினிஷிங்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரவுண்டு வந்து திருப்புறது அப்படின்ற அந்த நுணுக்கத்தை தையல் குறிப்பை வந்து நம்ம வந்து தெரிஞ்சிங்கன்னா வீட்டில் இருந்து தையல் தொழில் செய்யும் பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். கழுத்து வந்து நம்ம வந்து ரவுண்டு கழுத்து வந்து கட் பண்ண உடனே லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஓரமாக கழுத்து ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போடணும். ரெண்டு பக்கம் ஓரமாக அதேமாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். தையல் போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் கழுத்து சென்டர் பகுதியிலேருந்து நம்ம வந்து தையல் போடுறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த லைனிங் துணிலையும் ப்ளவுஸ் துணியும் ஏதாவது சுருக்கங்கள் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேல் பக்கம் வந்து நமக்கு வந்து வந்துடும். இதே நம்ம மேல் பக்கம் வந்து போட்டு வரும்போது கீழ்ப்பக்கம் வந்து சென்டரில் வந்து அந்த சுருக்கம் நின்றுச்சுன்னா கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வந்து மேலே நமக்கு வந்து ப்ளவுஸ் போடும்போது அப்படியே தெரியும். இப்போ தையல் போட்டு முடித்ததும் ரைட் சைடு ஷோல்டர் மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கணும். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து தைச்சிடணும்னு சொல்லிட்டு நான் பல வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தைச்சி வச்சுக்கும்போது நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ஃபினிஷிங் வந்து கொண்டு வரதுக்கு நம்ம வந்து சௌகரியமாக இருக்கும். அப்புறம் வந்து ஷோல்டருக்கு வந்து தையல் போட்டு மேல் பக்கம் ஓவர்லாக் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இல்லைனா மிஷின்லேயே கூட பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டாக்காக அடிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மேல் பக்கம் இருக்கக்கூடிய பிசுறு வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. நிறைய பேர் வந்து ஓவர்லாக் மிஷின் என்கிட்ட இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறவங்க மிஷின்லேயே லேசாக வந்து ரஃப் அடித்து முன்னும் பின்னும் நம்ம வந்து தையலை வந்து போடும்போது பார்த்திங்கன்னா அந்த பிசுறு வந்து நமக்கு வந்து பிரிஞ்சு வராது. ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து ஒரு பக்கமாக தள்ளி விட்டுட்டு ரெண்டு பக்கம் ஓரமாக நம்ம வந்து தையல் போட்டு இந்த கழுத்தை வந்து நம்ம வந்து நேர் பண்ணிக்கணும். கை ஆம்போல் ரவுண்ட் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் போட்டு அதையும் நம்ம வந்து நேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஒரு சின்ன பிசுறு வந்து சைடில் வந்து வரத்தான் செய்யும். அதை நம்ம வந்து நம்ம நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து பார்டரை வந்து நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் பார்ட்ரு. இந்த ஸ்ட்ரெயிட் பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பூ டிசைன் பார்த்திங்கன்னா தெரியும். மொத்தமே வந்து நாற்பது சென்டிமீட்டர், அதாவது டபுளாக மடிக்கும்போது நாற்பது சென்டிமீட்டர் எண்பது சென்டிமீட்டர். இந்த பார்டரில் மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பூ டிசைன் வருது. அந்த பூ டிசைனை மட்டும் அந்த ரவுண்டு கழுத்துக்கு ஃபுல்லாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த பூ டிசைனை மட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன். ஒரே நேராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ மேல் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம வந்து மடிக்கிறோம். மடித்து அப்படியே நகத்தில் வந்து நம்ம வந்து கீறி விட்டுக்கலாம். மடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து மடிச்சுட்டு வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பார்டருடைய சைஸ் ஒரே மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கழுத்து வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்ட்ரு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து வந்து இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலையும் சென்ட்ரு மார்க் பண்ணிக்கணும். இதில் மேல் பக்கம் ஒரு இன்ச்சுக்கும் கீழ் பக்கம் ஒரு இன்ச்சுக்கும் ஒரு மார்க் ஒன்று போடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பை அப்படியே ரெண்டாக மடித்து இன்னொரு பக்கம் ரவுண்ட் ஷேப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதே அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏழு மார்க் வரும். இப்போது இந்த பார்டரை நம்ம அப்படியே வச்சு தையல் வந்து போட போகிறோம். எப்படி தையல் போட போகிறோன்னு பாருங்கள். இப்போ மேல் பக்கம் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு மார்க் இருக்கு இல்லைங்களா, அந்த மார்க்கில் நான் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்லேருந்து ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு நம்ம வந்து மடிக்கணும், சேர்த்தி மடிக்கணும். அதாவது நம்ம மார்க் பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு சேர்த்தி மார்க் பண்ணி அதை டபுளாக மடித்து அந்த ரெண்டு நூல் அளவுக்கு மேல் பக்கம் வந்து கீழ் பக்கம் வரைக்கும் கிராஸாக நம்ம வந்து தையல் வந்து போடணும். கீழ் பக்கம் கால் இன்ச்சு மடிச்சிருக்கிறோம், அந்த மடித்ததை சேர்த்து தையல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிராஸ் தையல் ஒன்று போட்டுட்டோம். அடுத்த மார்க்கு திரும்ப நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ தான் லேசாக பெண்டு வந்து திரும்பும். அடுத்த மார்க் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு துணியை வந்து சேர்த்தி திரும்ப கிராஸாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தையல் ஒன்று நம்ம வந்து போடணும். இந்த மாதிரி மூணு மார்க்குக்கும் மூணு தையல் வந்து நம்ம வந்து போடும்போது ஒரு பக்கம் ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக திரும்பும். இந்த வந்து பிடிச்சி தையல் போடுறது ஒவ்வொரு மார்க்கும் நம்ம வந்து பிடிச்சி தையல் போட்ட பிறகு அடுத்த மார்க்குக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி தான் நம்ம வந்து மடித்து தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த அளவுகள் வந்து ஒரே மாதிரி வரும். நீங்கள் ஃபஸ்ட்டே மூணு மார்க்கும் போட்டு நீங்கள் வந்து பிடிச்சி தைச்சிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெலாம் மாறி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு மார்க்கும் கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணி தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு சென்டர்லேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அதே மாதிரி கிராஸாக வந்து ஒரு தையல் வந்து போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரு நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து திரும்பும். அதேமாதிரி சென்ட்ரு மார்க்லேயும் கரெக்டாக ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்லேருந்து ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி போடணும். இப்போ இந்த அளவு பிடிச்சி தைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் அகலம் பார்டர் சைஸுக்கு தான் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறது. இதே வந்து பார்த்திங்கன்னா அகலம் பெருசாக பெருசாக பார்த்தீங்கன்னா அந்த பிடிச்சி தைக்கக்கூடிய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிடிச்சி வச்சிங்கன்னா போதும். அடுத்து சென்டர் பிடிச்சி தைச்சதை அப்படியே ரெண்டாக மடிக்கும்போது இன்னொரு பக்கம் மார்க்கிங் வந்து நம்ம வந்து வச்சு அளவு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பக்கம் பிடிச்ச அளவுக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டரை ரெண்டாக மடித்து பிடிச்சி அதில் எப்படி தையல் வந்து போட்டிருக்கிறோம் அதே மாதிரி ஒவ்வொரு தையலும் நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் போடுறது தான் கஷ்டம். ரெண்டாவது பக்கம் போடும்போது அந்த சென்டர்லேருந்து கரெக்டாக பிடிச்சி ஒரு பக்கம் பிடிச்சிங்கிற அளவுக்கு திரும்ப நம்ம வந்து பார்டரை மடித்து வச்சு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பேக் சைடினுடைய அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வந்து அழகாக வந்து திரும்பும். ஒரு நூல் முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம வந்து கழுத்துக்கு வச்சு பார்டர் தையல் போடும்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழகாக நமக்கு வந்து வந்துடும். ஒரு ஆறு டாட் வந்து கிராஸாக வந்து நம்ம பிடிக்கணும். அதாவது கப் டாட் வந்து நம்ம எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி லேசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு கிராஸாக வந்து தையல் வந்து போடணும். கீழே வர வர பார்த்திங்கன்னா அந்த தையல் வந்து வெளியே வந்துடணும். கீழ்ப்பக்கம் அந்த பார்டரில் ஒரு கால் இன்ச்சு மடித்து நம்ம வந்து நகத்தில் வந்து கீறி விட்டோம். அந்த மடிப்பு வந்து வெளியே வராமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக வந்து தையல் வந்து போடணும். இந்த மாதிரி தையல் போடும்போது பேக் சைடுடைய கழுத்து ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழகாக திரும்பும். இப்போது அந்த கழுத்து ரவுண்டு அப்படியே நம்ம வந்து பேக் சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வச்சுட்டு வரலாம். அப்படி வச்சுட்டு வரும்போது ஃப்ரண்ட்டு அந்த கழுத்து ரவுண்டுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்டர் வந்து வர மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு பார்டர் ஃப்ரண்ட்டு வந்து வரலன்னா அந்த ஷோல்டரோட கூட நீங்கள் வந்து நிறுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு ரவுண்டுக்கும் நம்ம வந்து கரெக்டாக மூணு மார்க் பண்ணி அந்த மார்க்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக நம்ம வந்து டாட் வந்து பிடிக்கணும். பேக் சைடு வந்து எப்படி பிடிச்சோமோ அதேமாதிரி நம்ம வந்து இந்த பக்கம் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். நிறைய பேர் வந்து சார் நீங்கள் பார்டர் வந்து கைக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டர் தான் கழுத்துக்கு வந்து டிசைன் பண்ணுறீங்க, ஆனால் எங்ககிட்ட வரக்கூடிய ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்டரே வந்து மிச்சமே ஆகிறதில்ல, அது எப்படி சார் உங்களுக்கு மட்டும் வருதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறோம். பார்டர் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்ற வீடியோஸ் பார்த்திங்கன்னா நிறைய வந்து யூடியூப்பில் வந்து போட்டிருக்கிறோம். அதில் பாருங்கள் எப்படி சிக்கனமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்து பார்டர் கட் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டரை வந்து கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்ற ஐடியாஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த வீடியோலாம் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் கொடுக்கறதுக்காக சேரீயோட கலர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா சேரீயை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்குறோம். அந்த கட் பண்ண பீஸை எப்படி நான் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தான் நமக்கு வந்து தேவை பைப்பிங் கொடுக்க. ஒரு பீஸில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக நம்ம எவ்வளோ கட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு வந்து கிராஸாக வந்து கோடு போட்டு அந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கிராஸ்லேருந்து இன்னொரு பீஸ் வச்சு நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி தைக்கும்போது துணி சிக்கனமாக இருந்தாலும் அந்த பைப்பிங்க்கு கொடுக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வரும். நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்டரில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து கோடு போட்டு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கிராஸ் பீஸ் வந்து துணி வந்து அதிகமாக நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி கிராஸ் கட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இந்த கிராஸ் வரக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டை தள்ளி வச்சு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்கும். நீங்கள் என்ன இந்த மாதிரி கிராஸ் வந்து தையல் போட்டு நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து எக்ஸஸாகவும் கிடைக்கும்.
இப்போது இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம அந்த ரவுண்ட் ஷேப் திருப்பினா அந்த பார்டருக்கு கீழ்ப்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். கீழ்ப்பக்கம் பைப்பிங் கொடுக்கும்போது இந்த கிராஸ் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மடித்து தைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி அப்படியே பிசுரோடையே வச்சு நம்ம வந்து தையல் போட்டு நம்ம உள் பக்கம் தான் வந்து அதை வந்து திருப்பி போட போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி இந்த வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய பார்டருக்கு வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கலாம். அப்படி பைப்பிங் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் திரும்புறதுக்கு அந்த கார்னர் வந்து நம்ம வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா லேசாக வந்து பார்த்திங்கன்னா we shape மாதிரி லேசாக பெண்டு வந்து தெரியும். அந்த பெண்டெல்லாம் தையல் போடும்போதே ரவுண்ட் பண்ணிக்கணும். ரவுண்ட் பண்ணி நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை சார் எனக்கு கீழ்ப்பக்கம் வந்து பைப்பிங் வந்து பிடிக்கல, நான் வந்து அப்படியே வச்சு தையல் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பார்டரை ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அயன் பண்ணிவிட்டு அந்த we shape வர மாதிரி இருக்கக்கூடிய தாவலம் நல்லா இழுத்து பிடிச்சி அயன் பண்ணிங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வந்துடும். அந்த அப்படியே வச்சு கூட நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து மடித்து வந்து கால் இன்ச்சுக்கு நான் வந்து நகத்தில் கீறி விட்டேன். இதை வந்து ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். கீழ்ப்பக்கம் பைப்பிங் என்னென்னா அப்படியே வச்சு ஓரமாக தையல் வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை நான் கீழ்ப்பக்கம் பைப்பிங் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா கீழ்ப்பக்கம் பைப்பிங் கொடுத்து நம்ம வந்து இந்த பார்டர் வந்து ஃபினிஷிங் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட் பண்ணியும் கடைசியில் வந்து காமிச்சிருக்கிறேன். பாருங்கள் அந்த ஃபினிஷிங் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வச்சு தையல் போட்டதும் இந்த பார்டரை அந்த ப்ளவுஸோட பேக் சைடில் அந்த ரவுண்டு கழுத்துக்கு அப்படியே மேல் பக்கம் வச்சு ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். அதேமாதிரி இந்த ரவுண்ட் ஷேப் வரக்கூடிய தாவலை அந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வர மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து தையல் போடணும். அதே மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு எப்படி நம்ம வந்து திருப்பி விட்டோமோ அதேமாதிரி ரைட் சைட்லேயும் நம்ம வந்து திருப்பி விடணும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த கோடு வந்து நம்ம அயன் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ரவுண்ட்ஸை போடக்கூடிய தாவலை அந்த ஜாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பக்கம் நான் வந்து திருப்பி விட்றேன். ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழேயும் வந்து மாற்றி மாற்றிலாம் நீங்கள் வந்து திருப்பி விடக்கூடாது. கீழ் பக்கம்னா கீழ் பக்கமே வந்து திருப்பி விட்றணும், மேல் பக்கம்னா மேல் பக்கமே ரெண்டு பக்கம் வந்து திருப்பி விட்றணும். அதேமாதிரி முன்பக்கம் கழுத்து அந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் நம்ம வந்து டாட் பிடிச்சிருக்கிறோம். கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து டாட் பிடிச்சதுனால தையல் போட்டதுனால அந்த ரவுண்ட் ஷேப் பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழகாக நமக்கு வந்து திரும்பும். இப்போ லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து வச்சு தையல் போட்டுட்டோம். இப்போது வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸை அப்படியே உள்பக்கமாக மடித்து விட்டிங்கனாவே போதும், பைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்து திரும்பும். தையல் போடாமலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் வச்ச மாதிரி நமக்கு வந்து வந்துடும். ஏன்னா அது கிராஸ் பீஸ் வந்து உள்பக்கம் திருப்பும்போது அது ஆட்டோமேட்டிக்காக உள்பக்கம் நல்லா துணி வந்து இழுத்து பிடிக்கும். ரவுண்ட் ஷேப் பண்ணுறதுனால இழுத்து பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பைப்பிங் மாதிரியே அது வந்து உள்பக்கம் மடிஞ்சு உக்காஞ்சிக்கும். நான் சும்மா கையில் வந்து மடித்து காட்டுறேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்பக்கம். இப்போ இது ஓரமே நம்ம வந்து தையலும் நம்ம வந்து போட போகிறோம். இந்த தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்டர் மேலே தான் நம்ம வந்து தையல் போட போகிறோம். பைப்பிங் மேலே நம்ம வந்து போட போகிறது கிடையாது.
இதுக்கு வந்து நீங்கள் த்ரெட்டு பைப்பிங் வேணாலும் வச்சுக்கலாம். த்ரெட்டு கொடுத்து நீங்கள் வந்து பைப்பிங் கொடுத்தீங்கன்னா அது இன்னும் பார்க்கறதுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து ஓரம் பைப்பிங் வந்து அப்படியே உள்பக்கம் மடித்து ஒரே அளவுக்கு பைப்பிங் வர மாதிரி நம்ம வந்து தையல் வந்து போட போகிறோம். நம்ம உள்பக்கம் போடக்கூடிய தையல் கரெக்டாக ஒரே அளவுக்கு போட்டிருந்தால் மேல் பக்கம் வரக்கூடிய பைப்பிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு தான் நமக்கு வந்து வரும். அந்த கார்னர் பகுதி வந்து ரவுண்ட் ஷேப் வர மாதிரி அழகாக நம்ம வந்து திருப்பிக்கணும். அதாவது இந்த ரவுண்ட் திரும்புறதுக்காக நம்ம வந்து தையல் போட தேவையில்லாம், லேசாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துணி பார்டர் உள்பக்கம் இருக்கும், அதை அழுத்தி பிடிச்சி ரவுண்ட் பண்ணிக்கணும். இப்போது கழுத்து ரவுண்டு ஃபுல்லாக நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்து முடித்த பிறகு நம்ம வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய கழுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஒரு பக்கம் மடித்து நம்ம வந்து தையல் போட்டு நம்ம நார்மலாக வந்து பைப்பிங் வந்து கொடுக்குற மாதிரி நம்ம வந்து பைப்பிங் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த பைப்பிங் கொடுத்த பிறகு இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் வந்து கொடுத்துருக்குறேன். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள்.
நம்ம கட் பண்ண பார்டருக்கு மேல் பக்கம் கீழ் பக்கம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறோம். அந்த ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக பார்டர் கட் பண்ணி வச்சு தைச்ச மாதிரியே உங்களுக்கு வந்து தெரியாது. ஏன்னா அந்த பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பூ டிசைன் ஒரு லைனை வந்து அப்படியே நேராக நம்ம வந்து கட் பண்ணி வைக்கிறதுனால அந்த கழுத்து ரவுண்டு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த பூ டிசைன் வந்து பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பார்க்குறது தெளிவாக தெரியல. ஆனால் நீங்கள் பார்டரில் வரக்கூடிய அந்த சின்ன பூ டிசைனை நேராக வரக்கூடியதை நீங்கள் இந்த மாதிரி கழுத்து கொடுத்து ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் இந்த ரவுண்ட் நெக் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.